Bigg Bossக்கு அப்புறமா நம்ம ஜூலி வந்துட்டு எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சர்ச்சையில மாட்டி வந்துகிட்டே இருக்காங்க. இப்ப கூட வந்துட்டு போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்த விஷயத்தை தட்டி கேட்டதுக்காக தன்னுடைய ஆண் நண்பர், அதாவது தான் லவ்வரோட சேர்ந்து ஒரு காவல்துறையினரை தாக்கியிருக்காங்க அப்படின்ற செய்தி சமூக வலைத்தளத்தில் காட்டுத்தீ போல பரவி வந்துட்டு இருக்குங்க. சாலையில வந்துட்டு காரை நிறுத்தி போக்குவரத்துக்கு இடையூறா இருந்திருக்காங்க ஜூலியோட லவ்வர். சோ இந்த விஷயம் எங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வேப்பேரியில டவுட் இருக்கு பாத்தீங்களா. சோ அந்த இடத்துல வந்துட்டு நேற்று முன்தினம் இரவு 9 மணிக்கு வந்துட்டு அங்க ஒரு கார் ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும் ஜூலியோட லவ்வர் கார் BMWன்னு சொல்லிட்டு. சோ அந்த கார் ரொம்ப நேரமா வந்துட்டு அங்க நின்று இருக்கு. அதனால வந்துட்டு அங்க கொஞ்சம் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கு. அந்த சைடு வந்துட்டு டியூட்டியை முடிச்சுட்டு போயிட்டு வந்திருந்த நம்மளுடைய காவலர் பூபதி அவர்கள் வந்துட்டு அந்த இடத்துல இந்த டிராபிக்கை கிளியர் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காருங்க. அப்போ இந்த கார் நிற்கிறத பார்த்துட்டு இந்த காரை எடுக்க சொல்லியிருக்காரு. அதுக்கு ஜூலியோட லப்பர் வந்துட்டு அந்த காவலர் கிட்ட முன்னுக்கு பின் முறையா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அங்க கைகலப்பும் ஏற்பட்டிருக்கு. காவலர் வந்துட்டு ஜூலியோட லப்பரை தாக்கியிருக்காரு. ஜூலி லவ்வரும் காவலரை தாக்கியிருக்காங்க. உடனே ஜூலி லவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்க வந்துட்டு அவருடைய நண்பர்கள் எல்லாம் அழைத்து வந்து அந்த காவலரை வந்துட்டு சரமாரியா தாக்கியிருக்காங்க. இது குறித்து டவுட்டன் காவல்துறையில பூபதி அவர்கள், அதாவது காவல்துறை ஹெட் கான்ஸ்டபிளான பூபதி அவர்கள் அங்க வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஜூலியும் ஜூலியோட லவ்வரும் வந்துட்டு நடு ரோட்ல கார் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க, அதை கேட்க போன என்ன தாக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி. இது குறித்து ஜூலி இப்ப வரைக்கும் எதுவுமே சொல்லல. ஆனா அந்த இடத்துல நான் இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லியிருக்காங்க. ஜூலி சொல்றதை நம்பதா இல்ல காவல்துறை அதிகாரி சொல்றதை நம்பதா அப்படின்னு மக்களுக்கு மிகப்பெரிய குழப்பமாக இருந்து வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் காவல்துறையை அடித்ததற்காக அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் தலைமை காவலர் பூபதி அவர்களின் மருத்துவ செலவிற்கு 2 லட்சம் பெற்றுத்தர வேண்டும் என்றும் அவர் வாய்மொழியாக புகார் அளித்திருக்கார் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.